இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? இரண்டு நாளாகமத்திலே இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். இருபத்தி நான்காவது வசனம், அந்நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவான வியாதியாயிருந்தார். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட எல்லா உபகாரத்து நிமித்தத்தக்கவை நடவாமல் மனம் மேட்டியாமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. இன்னொரு விஷயம் கூட இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்பர் டூ, இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, இங்கே எசேக்கியா என்கிற ஒரு ராஜா வியாதிப்படுகிறார். ஆனா இவன் வியாதிப்பட்டு என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய வியாதியின் நாட்களிலே கர்த்தரை தேடினான். உடனே ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஆண்டவரை தேடின உடனே அவனுடைய வியாதியிலிருந்து கர்த்தர் அவனுக்கு என்ன கொடுக்கிறாராமா? சுகத்தை கொடுத்தார், ஒரு விடுதலையை கொடுத்தார். ராஜாக்களா இருக்கிறவர்களுக்கு அவர்களுடைய உடம்பை பார்த்துக்கிறதுக்குன்னே டாக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, மருந்து கொடுக்கறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. ராஜாக்களுக்கு வந்து இல்லாத மருத்துவம் எதுவும் இல்லை. அவர்கள் எந்த மருத்துவம் வேண்டும் என்றாலும் செய்யலாம். ஆனா இந்த எசேக்கியா வியாதிப்படும் போது மருத்துவத்தால எதை விரும்பினா அப்படின்னா ஜெபத்தை விரும்பினான். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பாருங்க, நமக்கு ஒரு வியாதின்னு ஒண்ணு வந்துச்சுன்னு உடனே நம்ம என்னதான் போடுறோம்? நம்ம ஜெபமா பண்றோம்? உங்கள்கிட்ட ஒன்று உதாரணம் கேட்குறேன். தலைவலின்னு ஒன்று வந்துச்சுன்னா உங்க மனசு உடனே என்ன போகும்? ஐயோ தலைவலிக்குது, தகப்பனே இயேசுவே எனக்கு இந்த மாதிரி தலைவலிக்குது, இந்த தலைவலியை இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடும் அப்படின்னு ஜெபம் பண்றோமா? தலைவலி வந்தோடனே ஏ ஜென்டில் மாம் எங்கேப்பா இருக்குது, அந்த மஞ்சள் கலர் டப்பா எங்க இருக்குது, பேக்கில் இருக்கா, கொண்டு வந்தீங்களா? அதுவும் ஒரு விஷயம், அம்மாமாருடைய பேக்கில் எப்பவுமே என்ன இருக்குது? தைல டப்பா இல்லாத தைல டப்பா இல்லாத பேக்கே இல்லைன்றது மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா பேக்லையும் தைல டப்பா. அந்த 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 டப்பா இருந்தாதான் வந்து இவங்களுக்கு கொஞ்சமாவது கான்ஃபிடென்ட்டே இருக்கும். இல்லைன்னா அந்த கான்ஃபிடென்ட்டே இருக்காது. எதுக்கும் எடுத்து வச்சுக்கோ, எதுக்கும் எடுத்து வச்சுக்கோ. அப்போ இன்றைக்கு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள், இல்லை பொதுவாக நான் சொல்றேன், நமக்கு என்ன வியாதி வந்தாலும் அடுத்த நிமிஷத்திலே நம்முடைய மனசு ஒண்ணு மருந்தை தேடுது, இல்லைன்னா மருத்துவர்களை தேடுது.
ம-, மரு-, மருந்து சின்ன விஷயம்னா ஒரு தலைவலினா வச்சு ஒரு, ஒரு சாரிடான் போட்டுக்கலாம், ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டுக்கலாம். உடனே இந்த மாதிரி நிறைய மாத்திரை இருக்குல்ல, அந்த மாத்திரை எல்லாம் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு, ஓ அந்த மாத்திரை போடலாம், இந்த மாத்திரை போடலாம். இல்லை அப்படின்னா இந்த டாக்டர் வேணா இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துடலாமா, நாளைக்கு அந்த டாக்டரை பார்த்துடலாமா, எதுக்கும் அந்த டாக்டர் ஒரு டைம் பார்த்துருக்கலாம். அதுவும் இன்னும் கொடுமை, ஃபேமிலி டாக்டர்னு இருக்காங்க பாருங்களேன். அது ஒரு நல்லதுதான், சிலருக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே டாக்டர் இடத்துல போனால் எல்லாம் தெரியும் அப்படின்னு. இன்னும் ஒருத்தங்க ஒரு சிஸ்டர் என் மேலே ரொம்ப அன்பு வச்சு, பாஸ்டர் என்கிட்ட ஒரு மிஷின் இருக்குது, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஒரு நாள் வாங்க, அதை கையில் மட்டும் பிடிச்சா போதும், நாற்பது வருஷத்துக்கு மே- அடுத்து உங்களுக்கு என்ன வருன்றதை அந்த மிஷின் சொல்லிருமா, என்னென்ன வியாதி வருது அப்படின்றது எல்லாமே அந்த மிஷின் சொல்லிடுது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி அவங்க சொல்லி அந்த மாதிரி நடந்திருக்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க செக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது வர்றதை தெரிஞ்சுட்டு இன்னைக்கே நான் வியாதி ஆகிறதுக்கு அது நாற்பது வருஷம் தாண்டியே வந்துடட்டும் பரவாயில்ல, காலத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க, என்ன செய்ய போறோம்? அதனால சிலர் அப்படிதான் ஓயாம உடம்ப என்ன பண்ணிருப்பாங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னத்தை தான் இப்படி செய்யறாங்களோ தெரியல, எப்ப பார்த்தாலும் அது முழு செக்கப், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழு செக்கப். நான் செக்கப் பண்றது தவறு அப்படின்னு சொல்லலை, ஏன்னா சிலருடைய உடம்பினுடைய கண்டிஷனை அவங்க கரெக்டா வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே விசுவாசத்துக்கு சம்பந்தப்பட்டு என்ன பண்ணாதுன்னா வராது, வராது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவன் இருக்கிற வரைக்கும் நம்மை இந்த எந்த நோய் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்புறீங்களா இல்லையா? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஏதோ மருத்துவம் பார்க்குறோம் அப்படின்னு ஓகே. ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வியாதிக்கும் ஜெபத்திற்கும் என்ன இருக்கு அப்படின்னா சம்பந்தம் இருக்குது. உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் போய் நேரடியா காந்திபுரத்தில் இருக்கிற டாக்டரை பார்க்க கடவான் அப்படின்னு எழுதியிருக்கு. சர்ச் ஆஃப் காடுக்கு வர கடவான், வந்து பென்ஸ் பாஸ்டரை பார்த்து, இல்லை அப்படின்னு சொன்னா சபை மூப்பரை பார்த்து எண்ணெய் பூசி, அப்பொழுது விசுவாசம் உள்ள விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஆனா நம்ம ஆட்கள் எப்போ வருவாங்க தெரியுமா? எல்லா டாக்டர்டையும் போய் கடைசியில முடியாம டாக்டர் எல்லாம் கைவிட்டாங்க பாஸ்டர் அப்படின்னு போது, ஆனா அப்போ ஆண்டவர் என்னதான் செய்யறாரு? இரக்கம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ நீங்க வியாதின்னு ஒண்ணு வந்த உடனே ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஜெபமே செய்யுங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய வியாதி வந்தாலும், உங்க பிள்ளைங்க வியாதியா இருக்கிறாங்களா, நான் நம்புறேன் சுக வாழ்வை கொடுக்கிற கர்த்தரால அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார்.
ஒருவேளை சிலருடைய வாழ்க்கையிலே மரணத்துக்கு ஏதுவான வியாதியை ஆண்டவர் அனுமதிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் எலிசாவை குறித்து வேதத்துல வாசித்து பார்ப்பீர்களானால், எலிசா அப்படித்தான் மரணத்திற்கு ஏதுவான வியாதி அவருக்கு வந்துருச்சு. அப்போ சில ஆண்டவருடைய பிள்ளைகளை கூட கர்த்தர் மர வியாதியை அனுமதிச்சு அவங்கள வந்து கர்த்தர் எடுத்துக்கொள்றாரு. அதை நம்ம வந்து வந்து குற்றமா சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா சுகவாழ்வை தருகிறவர். அப்போ வியாதிக்காக மருத்துவமனை அல்ல, மருத்துவரை அல்ல, பரம டாக்டர் ஆகிய கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. நான் இனி ஒரு தீர்மானம் எடுப்பேன். என்ன தீர்மானம் எடுப்பேன்னா, ஆண்டவரே எனக்கு வியாதின்னு ஒன்று வரும்போது நான் யாரை நோக்கி பார்ப்பேன்னா, நீங்க நாளாகமத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஆசா தன் கால்களிலே வியாதி கண்டு கர்த்தரை அல்ல யாரை தேடினானாமா? அப்போ அந்த இடத்துல பைபிள் வந்து சைலண்டா சொல்லுது. அப்படின்னா மனசு நொந்த ஆண்டவர் சொல்றாரு, ஆசா தன்னுடைய காலில் வியாதி காணும் போது எசேக்கியாவை மாதிரி இப்பாவது என் புள்ள ஜெபம் பண்ணுவான் அப்படின்னு நினைச்சுதான் அந்த வியாதி அவனுக்கு வருது. ஆனா அந்த வியாதியிலையும் கர்த்தரை அல்ல, அவன் பரிகாரிகளே தேடினான். அப்போ வியாதி வரும்போது ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம அவரை சொல்லுங்க சத்தமா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவரை தேடணும்னு நினைக்கிறாரு, அவரை தேடணும்னு நினைக்கிறாரு. அவரை தேடும் போது நம்முடைய ஆத்துமா பிழைக்கும். எல்லாரும் கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வியாதி நேரத்துல சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வியாதி நேரத்துல நான் உம்மை தேடக்கூடிய கிருபையை தாரும் ஆண்டவரே. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை தேடக்கூடிய ஒரு பலன், அந்த பலவீனம் வந்த உடனே நான் ஜெபம் பண்ணணும் ஆண்டவரே. நான் நம்புறேன், இப்போ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஹல்லேலூயா, நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த நபருக்கு அற்புதம் நடக்கட்டும், உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சுகம் உண்டாகட்டும். இந்த நாளிலே கர்த்தர் அந்த வியாதியிலிருந்து விடுதலை தரட்டும். நம்முடைய ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் வியாதியை முழுவதும் மாற்றி போடுவார். வியாதியினுடைய படுக்கை முழுவதையும் கர்த்தர் எடுத்து போடுவார். கர்த்தர் எடுத்து போடுவார். ஆமென்.